வணக்கம் நண்பர்களே! இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி நம்ம வீட்டில் ரொம்பவே விசேஷமாக கோலாகலமாக வந்து செஞ்சுருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. யாரெல்லாம் விநாயகர் சதுர்த்திக்கு வீட்டில் விக்கிரகம் வச்சு வழிபாடு செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எங்கள் ஊரில் வந்து 5 நாள், அதாவது வழக்கமாக 3 நாள் அந்த மாதிரி செய்வாங்க. இந்த ஆண்டு வந்து 5 நாள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட இருக்கிறதால 5வது நாள் புதன்கிழமை தான் வந்து விநாயகர் வந்து விசர்ஜனம் செய்வாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம செல்ல குட்டி பிள்ளையார் வந்து வீட்டில் தான் இருப்பார். முன்னாடி நாள் வந்து பூஜை அறை எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். அடுத்த நாள் விநாயகர் சதுர்த்திக்காக எல்லா ஏற்பாடும் செஞ்சுருந்தேன். அந்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ விநாயகர் வரும்போது நம்ம வீடு ரொம்ப அழகாக ஒரு தெய்வீகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஸோ அடுத்த நாள் காலையில் தான் தோரணம்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா முன்னாடி நாள் எனக்கு இந்த ஒர்க்கெல்லாம் இருந்ததால் தோரணம்லாம் நான் கட்டலை. ஸோ சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் அவர் வந்து வாங்கிட்டு வர போவார். ஸோ அந்த கேப்பில் நம்ம எல்லாம் செஞ்சிடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். காலையில் 4 மணி போல் எழுந்து வாசல் கோலம் போட்டுட்டு என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பொதுவாக நம்ம எந்த தெய்வ வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் வாசலில் அழகாக கோலம் போடுறது, நிலைவாசல் அலங்காரம் செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ என்னுடைய வாசல்லையும் சாணம் தெளித்து கோலம் இட்டாச்சு. எப்போவுமே நம்ம சேனலில் வந்து கோலம் போடுற வீடியோ வந்து ஸ்பெஷலாக கேட்பீங்க. ஸோ கண்டிப்பாக அந்த கோலம் போடுற வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். வீடியோவோட லிங்க்கை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் வந்து பாருங்கள். நிறைய கோலம் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்கும். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு, இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கும் ஒரு ஸ்பெஷலான கோலம் போட்டாச்சு. காலையில் 8:30க்குள்ளவே வந்து விநாயகர் சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து டைம் கிடைக்காததால், ஏன்னா குழந்தைங்களும் வந்து விநாயகர் வாங்குறதுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களோட சேர்ந்து போய் விநாயகர் சிலை வாங்கணும் அப்படிங்கிறதால அவங்கள ரெடி பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லி டைம் ஆகிடும். அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்து அதுக்கப்புறம் கிளப்பி விடணும். ஸோ நான் வந்து 10:30 மணி வரைக்கும் ராகு காலம் இருந்துச்சு. 10:30 மணிக்கு மேலே தான் சிலை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அது வரைக்கும் விநாயகர் வர்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிட்ருந்தோம். வீட்டில் வந்து தோரணம் கட்டுறது, அதுக்கப்புறம் பூஜை அறையை வந்து அலங்காரம் செய்கிறது, மாவிலை தோரணம், அதுக்கப்புறம் அவர் உட்கார வைக்கிற அந்த மனை ரெடி பண்ணுறது. ஸோ இப்படியான வேலைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. மாலை நேர வழிபாடு தான் விநாயகருக்கு ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதால இந்த ஆண்டு 5:37 வரைக்கும் தான் சதுர்த்தியே இருக்குது. ஸோ அதனால் அந்த 5:30 மணிக்குள்ளவே நம்ம வந்து வழிபாடு செஞ்சிடணும் அப்படிங்கிறதால எல்லா ஒர்க்கும் வந்து வேக வேகமாக போயிட்டுருக்கு. நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் விநாயகருக்கு நிவேதனம் அப்படின்னாலே கொழுக்கட்டை, சுண்டல், சக்கரை பொங்கல் இதெல்லாம் தான். அதுக்கப்புறம் அவல் பொரி, அப்பம் இதெல்லாம் வந்து வைப்போம். ஸோ இதெல்லாம் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அப்பம் வந்து செய்ய முடியல. ஸோ இந்த 5 நாளில் ஏதாவது ஒரு நாள் வந்து நிவேதனமாக வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அழகாக பொழுதும் புலர்ந்து விட்டது. இந்த விசேஷ நாட்களில் காலையில் நம்ம விடிய காலையிலே எழுந்துருவோமா, அந்த காலை நேரம் அப்படிங்கிறது அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பொழுது விடிய விடிய அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த கிளைமேட் வந்து. இந்த செடியில், அதாவது ஒரு பன்னீர் ரோஜா செடியில் கொஞ்சம் பூ பூத்திருந்துச்சு. அதுக்கப்புறம் நாட்டு ரோஜா பூ ஒன்று பூத்திருந்துச்சு. அதெல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டு விநாயகர் அலங்காரத்துக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்முடைய தோட்ட வாசலையும் அலங்காரம் பண்ணிவிட்டு செம்மண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. நம்ம பூஜை அறைக்கும் எல்லாம் பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சு. நிலைவாசல் அலங்காரமும் செஞ்சுட்டு நிலைவாசல் பூஜையும் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து விநாயகர் வரத்துக்கு ரெடியாக இருக்கார். விநாயகர் வந்ததுமே அவருக்கான வழிபாடு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். விநாயகர் வழிபாட்டில் நம்ம வந்து இப்போது சிலை வாங்கிட்டு வந்து வச்சதுமே நம்ம அப்படியே வெறுமனே விட்டுறக்கூடாது. அவருக்கு தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நிவேதனம், வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு ஏதாவது பழங்கள் வச்சு நம்ம ஒரு நிவேதனம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ நிவேதனத்துக்கு அதெல்லாம் மாலை நேரத்தில் வச்சு வழிபாடு செய்யலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் செய்வேன். ஒரு மனையில் ஒரு மணப்பலகை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு நல்லா மஞ்சள் இட்டுட்டு குங்குமத்தால் ஸ்வஸ்திக் வச்சுருக்கேன். நீங்கள் பச்சரிசி மாவால் கூட ஸ்வஸ்திக் வரையலாம். நான் ஆல்ரெடி பூஜை அறையில் பச்சரிசி மாவால் மாக்கோலம் போட்டிருக்கேன். அதனால மஞ்சள் குங்குமத்தால் நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு எல்லாமே அலங்காரம் பண்ணியிருக்கேன். கலசம் ரெடி பண்ணியிருக்கேன். குலதெய்வ கலசம் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து பூஜை அறையும் அலங்காரமாக மாறிடுச்சு. எல்லா தெய்வங்களுக்கும் மலர்கள் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம எந்த விசேஷ பூஜைகள் செஞ்சாலும் அதை தனியாக செய்கிறோம் அப்படிங்கிற போது பூஜை அறையிலையும் முக்கியமாக நம்ம விளக்கேற்றி தான் வழிபாடு செய்யணும். அதுக்கான ஏற்பாடு தான் நடந்துட்டு இருக்குது. அதே போல் மனையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சு விநாயகரை நினச்சி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு அந்த மனையை வந்து நம்ம கொடுத்து விட்டுடலாம். அவங்க போய் வந்து விநாயகர் சிலை வாங்கிட்டு வருவாங்க. நம்ம எப்போவுமே களிமண்ணால் ஆன சிலை வைக்கிறதால நம்ம போகும்போது அங்கே அப்போ தான் வந்து போட்டு தருவாங்க. அந்த அச்சில் ஊற்றி நமக்கு அந்த விநாயகர் வந்து சிலையாக வடித்து கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து வாங்கிட்டு வரலாம். இந்த மனையோட சேர்த்து நம்ம காணிக்கை கொடுக்குறோம் இல்லையா, அந்த காணிக்கையும் கூட நம்ம வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு ஒரு தாம்பூலமாக கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அது வந்து ரொம்ப சிறப்பானதும் கூட. ஸோ அந்த மாதிரி கொடுத்து வாங்குறது நல்லது. ஏன்னா நம்ம விக்கிரகம் வந்து ஒரு அவங்க வியாபாரமாக செய்கிறாங்க, கரெக்டு தான். ஆனால் அந்த விக்கிரகத்தை நாம் கடவுளாக நினச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரோம். ஸோ அப்போ வந்து நம்ம தாம்பூலம் கொடுத்து வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஸோ விநாயகரை வரவேற்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் ரெடியாக இருக்குது. அவருக்கு வந்து தீபம் இட்டு அவரை வீட்டுக்குள்ளே வர வைக்கிறதுக்கு பிளேட்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். மலர்கள் ரெடி பண்ணியாச்சு. லாஸ்ட் இயர் போஸ்ட் பண்ணும்போதே நீங்கள் கேட்டிருந்தீங்க, விநாயகருக்கு ஏன் கண்ணு கட்டி கூட்டிகிட்டு வரீங்க, கண் திறக்கிறது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் போன வருஷம் வீடியோலேயே போஸ்ட் பண்ணியிருக்கேன். எங்கள் ஊரில் வந்து விநாயகரை கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சு வழிபாடு செய்யும் பொழுது நல்ல நேரமாக பார்த்து கண் திறக்கும் காட்சி அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். ஸோ கண் திறந்து அவரை வந்து வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ அதை தான் இன்றைக்கும் வந்து செஞ்சுருந்தோம்.
விநாயகர் வந்து அழகாக நம்ம வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து எல்லா நம்ம நிவேதனம்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் கண் திறப்போம். ஸோ அது வரைக்கும் விநாயகருக்கு பழங்கள், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வச்சு வழிபாடு செஞ்சுருவேன். குழந்தை வந்து அடம் பிடிச்சிட்டே இருந்தான், விநாயகரை நான் தான் தூக்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விநாயகர் வந்து ரொம்ப வெயிட்டாக இருப்பார், களிமண்ணாலான சிலை இல்லையா, அதனால் ரொம்ப வெயிட் அதிகம். அவன் வந்து விடவே இல்லை, நான் தூக்கிட்டு வரேன் தூக்கிட்டு வரேன்னு சொல்லி அவங்க அப்பா காலை பிடிச்சி அழுதுகிட்டே இருந்தான். ஒரு வழியாக சமாதானம் ஆயிட்டான் வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளே. ஏன்னா அவன் நினைக்கல அது அவ்வளோ வெயிட்டாக இருக்கும்னு சொல்லி. சரி கையில் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சமாக டச் பண்ணிவிட்டு, இல்லை வெயிட்டாக இருக்குது நீங்களே எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டான். ஸோ வீட்டுக்குள்ளே வந்ததுமே சமாதானம் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் பூஜைக்காக எல்லா ஏற்பாடும் செஞ்சிட்ருந்தேன். கலசம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் தேங்காய் வச்சு நம்ம பூரணமாக ரெடி பண்ணணும், அதெல்லாம் வேலை இருக்குது. ஸோ இவ்வளோ ஒர்க்கும் நான் வந்து காலையிலேருந்து முடிச்சுட்டேன். விநாயகர் வந்து வீட்டுக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது அவ்வளோ சந்தோஷமான நிகழ்வு. இன்னைக்கு விநாயகருக்கு ரொம்பவே ஸ்பெஷலான எருக்கம்பூ மாலை, அதுவும் வெள்ளை இருக்குது அப்படிங்கிறது விசேஷம். இதில் மலர்ந்திருக்கும் இல்லையா, அந்த மலர்களை தனியாகவும் மொட்டாக இருக்கிற மலர்களை தனியாகவும் கட்டிகிட்ருக்கேன். ஸோ பெரிய விக்கிரகத்துக்கு வந்து அந்த மலர்ந்த மலர்கள் போட்டுட்டு, குட்டி குட்டி விக்கிரகத்துக்கு அந்த மொட்டாக இருக்கிற வெள்ளருக்கு வந்து மாலையாக கட்டி போட்டிருக்கேன். கையோடவே நிவேதனமும் வந்து செஞ்சிட்ருக்கிறேன்.
இன்னைக்கு ஸ்பெஷல்
வந்து கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், சுண்டல் இதுதான் செஞ்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே வீட்லேயும் படைச்சிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்காக செஞ்சிட்ருக்கிறேன். கொழுக்கட்டையும் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. சுண்டல் வந்து தாளித்து வச்சாச்சு. இப்போ வந்து பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். ஸோ குழந்தைங்களோட அழகாக ஹாப்பியாக வந்து பூஜை ஏற்பாடு நடந்துட்டு இருந்துச்சு. பொதுவாக இந்த விநாயகர் சதுர்த்தியில் குழந்தைங்க அவ்வளோ உற்சாகமாயிடுவாங்கல்ல. விநாயகர் அப்படின்னாலே பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம வீட்டில்
விக்கிரகம் வச்சுருப்போம் இல்லையா, விநாயகர் விக்கிரகம், அவருக்கும் வந்து இன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் செஞ்சுருக்கேன். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அரச இலையில அமர வச்சு அவருக்கு அபிஷேகம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ சந்தோஷம். விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது மனசுக்கு ஒரு நிம்மதியான சூழலை தரக்கூடிய ஒரு அழகான வழிபாடு. அவ்வளோ சந்தோஷமா இன்னைக்கு தினம் வந்து போச்சு எங்களுக்கு. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே விநாயகர் உருவான வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா. விநாயகர் எப்படி உருவானாரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பார்வதி தாயார் தன்னுடைய குழந்தை மீது கொண்ட அன்பால் குழந்தை பாக்கியம் அவருக்கு வந்து இல்லாம போகட்டும் அப்படின்னு சொல்லி ரதி தேவி வந்து சாபம் கொடுக்கறதால பார்வதி தேவி வந்து குழந்தையை கருவில் சுமக்க முடியாம போயிடுது. அப்படி இருக்கும்போது தன்னுடைய குழந்தை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தன்னுடைய கற்பனையா அவர் பூசி இருக்கிற மஞ்சள்ல சேர்த்து அந்த விநாயகருடைய உருவத்தை வந்து வடிவமைக்கிறார். அந்த உருவம் வந்து ஒரு அழகான குழந்தையா மாறி பார்வதி தாயாரை அம்மா அப்படின்னு சொல்லி அழைக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயம்தான். அந்த ஒரு குழந்தை தான் நமக்கு இன்னைக்கு நம்ம முழு முதற் கடவுளாக வழிபாடு செய்கிற விநாயக பெருமானா நமக்கு வந்து காட்சி கொடுக்கிறார். இவருக்கு இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. இருந்த போதிலும் விநாயக பெருமான் உருவாவதற்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அதுவுமே சிவபெருமான் நடத்திய லீலைகளில் ஒன்று தான். சிவபெருமானுடைய அருளை பெற்ற கஜமுகாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் தான் பெற்ற வரத்தின் வல்லமையால தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் இப்படி எல்லா உயிரினங்களையும் துன்புறுத்தி வரான். அப்போ தேவர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. எல்லா தேவர்களும் ஒன்று திரண்டு சிவபெருமானை சரணடைகிறாங்க. அப்போ சிவபெருமானும் தேவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புறாரு. கஜமுகாசுரனை அழிக்க எனது மகன் கட்டாயம் அவதாரம் எடுப்பார் அப்படின்னு சொல்லி ஆறுதல் அளிச்சு அனுப்புறாங்க. அப்போ தேவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. கஜமுகாசுரனை அழிப்பதற்கு சிவபெருமானின் மகனே நமக்கு வந்து வரப்போறாரு அப்படிங்கிற சந்தோஷத்துல இருக்காங்க. அதே போல பார்வதி தாயாரும் விநாயகரை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயம் எல்லாம் நமக்கே தெரியும் இல்லையா? விநாயகரை பார்வதி தேவி தனக்கு காவலா வச்சுட்டு அவங்க வந்து நீராட போறாங்க. அப்போ வந்து சிவபெருமான் வழி விட சொல்லியும் விநாயகர் வந்து தடுத்து நிறுத்துறார். இதனால கோபமுற்ற சிவபெருமான் விநாயகருடைய தலையை துண்டித்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்வதி தேவி கோபமுற்று இந்த பிரபஞ்சத்தையே அழிக்க தயாராகிறாங்க. அதுக்கப்புறம் தான் சிவபெருமான் யானை முகம் கொண்டு விநாயகரை வந்து மறுபடியும் உயிர்ப்பிக்கிறாரு. ஸோ இப்படி இந்த கதைகள் வந்து நம்ம ஒவ்வொரு வருடமும் கேட்கறது தான். இந்த மாதிரி உருவானவர் தான் நம்முடைய விநாயகர். இவருக்கு யானை முகம் சிவபெருமான் அளித்ததற்கு ஒரு காரணம் அப்படின்னா, அதுல முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம எல்லா உயிரினங்கள்லையும் இறைவனை நம்ம பார்க்குறோம். எந்த உயிரா இருந்தாலும் அதில் இறைவனை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த யானை வந்து சிவபெருமான் கிட்ட வரம் கேட்டு இருந்துச்சாம். அதாவது எப்பவுமே உங்க பக்கத்திலேயே இருக்கணும், சிவபெருமான் பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி ஒரு வரத்தை அவ கொடுத்துருக்கார் சிவபெருமான். அதோட பலனா இந்த யானைக்கு வந்து அந்த விநாயகருக்கு முகமா மாறுற ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நம்ம விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது விநாயகர் வந்து எல்லாத்தையும் தனக்குள்ளே அடக்கியவர் அப்படின்னு நம்ம வழிபாடு செய்கிறோம். எல்லா அண்டங்களையும் தனக்குள்ளே அவர் அடக்கி ஞானத்தின் உருவான விநாயகர் பெருமான். ஸோ அப்படி இருக்கும் விநாயகரை வழிபாடு செய்கிறதே வந்து நமக்கு ஞானம் கிடைக்கணும், அதே போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் வந்து விலகணும், இதெல்லாம் வந்து நமக்கு கொடுக்கிறவர் தான் விநாயகர் பெருமான்.
அப்படி நாம் விநாயகரை வழிபாடு செய்கிறதால நமக்கு என்னெல்லாம் பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும் இல்லையா? விநாயகரை வழிபாடு செஞ்சால் எல்லா தெய்வங்களையும் வழிபட்டதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகரை வழிபாடு செய்கிறது மூலமாக நமக்கு வாழ்க்கையில் என்ன தடைகள் இருந்தாலும் சரி, பொதுவாக தடைகளை தகர்த்தெறிபவர் விநாயகர். அதனால தான் நம்ம எந்த ஒரு செயலை துவக்கும் முன்பும் விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா விஷயமும் செய்வோம். அது வந்து நம்முடைய வழக்கமான ஒன்று. எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் பிள்ளையார் சுழி போட்டு துவங்கணும் அப்படின்னா அதோட பலன் அப்படிங்கிறது நிச்சயம் வெற்றியில் தான் முடியும். அதனால தான் நம்ம விநாயகரை முதல்ல வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு மற்ற வேலைகளை நம்ம துவங்குறோம். விநாயக பெருமானும் கஜமுகாசுரன் கூட போர் புரிய போறாரு. அந்த போரோட முடிவுல எந்த ஆயுதங்களாலும் தனக்கு அழிவு வரக்கூடாது அப்படின்னு கஜமுகாசுரன் வரம் பெற்றதால தன்னுடைய கொம்புகள்ல ஒன்றை உடைச்சு அவரை வந்து சம்ஹாரம் செய்கிறார். அதன் பிறகு அவர் வந்து நம்ம எப்பவுமே விநாயகரை வந்து ஒரு கொம்பு உடையவராக தான் நம்ம வழிபாடு செய்வோம். ஒற்றை தத்தம் தான் இருக்கும் அவருக்கு, நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? இதற்கு வந்து பல காரணங்கள் சொல்லப்படுது. மகரிஷியால் அவர் கோவத்தால் இந்த தந்தம் வந்து உடஞ்சிச்சு, இதே போல் சம்ஹாரம் செய்யும் பொழுது அதை உடைத்து சம்ஹாரம் செய்தார் அப்படின்னு பல கதைகள் இருக்குது. அதே போல் நாம் விநாயக பெருமானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக மற்ற தெய்வங்களுக்கு உருவம் கொடுக்கும் பொழுது இந்த உருவத்தில் தான் அமையணும் அப்படிங்கிற ஒரு சில கோட்பாடுகள் இருக்குது. அதை தாண்டின விஷயங்களை நம்மளால் ஏற்றுக்க முடியாது. இப்போ ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு உருவம் இருக்குது. சிவபெருமானுக்கு இதுதான் உருவம், லிங்க ஸ்வரூபம் இருக்குது, உருவ ஸ்வரூபம் இருக்குது. முருகன்னா ஆறுமுகம் இப்படி இப்படி இருப்பார், அதே போல் அம்மன்னா இப்படி இருப்பாங்க. சரி, நம்ம இப்படி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் நம்ம ஒவ்வொரு உருவம் கொடுத்து வச்சுருக்கோம். விநாயகரை வந்து நம்ம எல்லா உருவத்திலும் வழிபாடு செய்யலாம். அவருக்கு வந்து யானை முகமும் தொத்தி வயிறும் இருந்தால் போதும், மற்ற எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவ்வளவு எளிமைக்கும் எளிமையான தெய்வம் நம்முடைய விநாயகர் பெருமான். இதனால தானோ என்னவோ குழந்தைங்களுக்கு ரொம்ப பிரியமான தெய்வமா விநாயகர் மாறிடுறார். ஏன்னா விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது எந்த ஒரு விதிமுறைகளும் கிடையாது. அவரை எப்படி வேணாலும் நம்ம வழிபாடு செய்யலாம். அவருக்கு வந்து இதுதான் வேணும், இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. சாதாரணமாக குழந்தைகள் கொண்டாடுகின்ற ஒரு தெய்வம் அப்படின்னா விநாயகர் தானே. அப்போ அவர் எவ்வளோ எளிமையான தெய்வமாக இருப்பார். குழந்தைங்க வந்து அவ்வளோ ஆர்ப்பாட்டத்தோட விநாயகரை வந்து வழிபாடு செய்வாங்க. அதை நம்ம இன்னைக்கும் பார்த்துருப்போம். ஒரு வழியாக கஜமுகாசுரனை விநாயகர் பெருமான் வந்து அழிக்கிறாரு. அவர் வந்து மூஞ்சூரா மாறிடுறாரு. கஜமுகாசுரன் வந்து மூஞ்சூராக மாறி தன்னை தனது வாகனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறார். இது வந்து நம்ம புராணங்கள்ல சொல்லியிருக்கு. அதே போல விநாயக பெருமானும் மூஷிகனை தன்னுடைய வாகனமா ஏத்துக்கிறார். ஆவணி மாதம் சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்டால் தீராத வினை தீரும் என்பதும் அனைத்து விதமான பாக்கியங்களும் நம்மை வந்து சேரும் என்பதும் ஐதீகம்.
விநாயகர் பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம ஊர்ல மட்டும்தான் இருக்கா, இந்தியாவில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. விநாயகர் பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது உலகம் எங்கிலும் இருக்கு. உலகத்துல பல நாடுகள்ல விநாயகரை வழிபாடு செய்யறாங்க, அவரவருடைய நம்பிக்கையின்படி. ஏன்னா விநாயகர் நம்ம ஊர்ல எப்படி இருக்காரோ அதே முகத்தோட பல நாடுகள்ல காட்சி கொடுக்கிறார், சற்று வித்தியாசமான கோணங்கள்ல.
சீனா
போன்ற அண்டை நாடுகள்ல பிள்ளையார் இருப்பது மட்டுமல்ல, அயர்லாந்து போன்ற நாடுகளில் கூட விநாயகர் வழிபாடு இருந்து வந்துள்ளது. மெக்சிகோ, வெனிசூவலாவில் முற்காலத்துல கணேசன் வழிபாடு இருந்திருக்குது. மத்திய அமெரிக்கர்களால் எப்படி மனித உருவ யானை தலை கொண்ட ஒரு தெய்வத்தை யூகிக்க முடிந்தது அப்படின்னு விடையே கிடைக்கல. ஏன் அப்படின்னா அந்த நாடுகள்ல யானையே கிடையாது. ஆனாலும் அங்க அமெரிக்கர்களால விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யப்பட்டு உள்ளது. ஸோ இப்படி பல்வேறு நாடுகள்ல பிரசித்தி பெற்ற விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நமக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம்தான். இதே போல இந்தியாவிலையும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், மேற்கு வங்கம், ராஜஸ்தான், கோவா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இப்படி எல்லா மாநிலங்கள்லையும் விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது பிரம்மாண்டமா கொண்டாடப்படும். 3 நாட்கள் அல்லது 5 நாட்கள் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செஞ்சு கடைசி தினமான அந்த நாள்ல விநாயகருக்கு கோலாகலமா ஊர்வலம் எடுத்துட்டு போய் நீர்நிலைகள்ல கரைக்கிற வழக்கம் வந்து இருக்கு. இதுக்கு காரணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட் இயர் வீடியோலேயே நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். ஆடி மாதம் அடுத்த ஆவணி மாதத்துல நிறைய மழை பொழிவு வந்து இருக்கும். அதன் காரணமா நம்முடைய இயற்கை வளம் அரித்து செல்லாம, மண் வளம் அரித்து செல்லாம இருக்கிறதுக்காக களிமண்ணால் விநாயகரை பிடிச்சு அவரை வழிபாடு செஞ்சு எடுத்துட்டு போய் நீர்நிலைகள்ல கரைப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த நீர்நிலைகள் வந்து தண்ணீரை தக்க வைத்து கொள்ளும். களிமண்ணிற்கு தண்ணீரை உறிஞ்சும் தன்மை அதிகம். தண்ணீரை தனக்குள்ளே தக்க வைத்துக் கொள்வதால விவசாயம் வந்து செழிக்கும். இதன் காரணமாகத்தான் நம்ம வந்து இந்த வழிபாடை செய்யறோம். இவ்வளோ விசேஷமா நம்ம முன்னோர்கள் எந்த வழிபாடு செஞ்சிருந்தாலும் சரி, அதற்கு பின்பு நம்முடைய வாழ்க்கை ரீதியான உளவியல் ரீதியான உண்மைகள் இருந்திருக்கு. நம்முடைய வாழ்க்கை முறையையே அவங்க இறைவனா வழிபாடு செஞ்சிருக்காங்க. எந்த தெய்வமாக இருக்கட்டும், எல்லா தெய்வத்திற்கும் நம்முடைய வாழ்க்கை முறையிலான வடிவங்களை தான் கொடுத்துருக்காங்க. நம்முடைய வாழ்க்கை முறையிலான வழிபாடுகளை தான் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றி வழிபாடு செய்கிறோம். ஸோ நம் முன்னோர்கள் யாருமே மூடர்கள் கிடையாது. அவங்க செஞ்ச வழி எல்லாமே நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கான வழிதான். விநாயகர் பெருமானுடைய அருளால இந்த ஆண்டு எல்லாருக்கும் எல்லா நலமும் கிடைக்கட்டும். விநாயகரை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்த தடங்களும் இருக்காது, எந்த தீமையும் நெருங்காது. அந்த அளவுக்கு விநாயகர் நம்முடனேயே நம் கூடவே இருந்து நம்மளை வழி நடத்தி நமக்கு நல்வாழ்வை அளிப்பவர். நமக்கு ஈவினிங் போல, அதாவது 5:30 மணி போல வரைக்கும் தான் சதுர்த்தி இருக்கிறதால ஈவினிங் போல் பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மோதகம், சுண்டல், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், அவல் பொரி, நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் பழங்கள் வச்சு தேங்காய் வச்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். கலசமும் ரெடி பண்ணி கலசத்திலே விநாயகர் பெருமானை ஆவாகனம் செஞ்சு வழிபாடு ஆரம்பிச்சிட்டோம். வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடியே ஊதுவத்தி ஏற்றி இறைவனுக்கு கண் திறக்கும் காட்சி அப்படிங்கிறது நடக்கும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விழாவாக எங்கள் ஏரியாவில் செய்வோம். ஸோ அது வந்து ரொம்ப விசேஷமான வழிபாடு, கண் திறக்கும் காட்சி அப்படிங்கிறது. ஏன்னா விநாயகர் பெருமானுக்கு கண் திறந்து அவர் நமக்கு அருள் ஆசி பொழிவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஸோ என்னோட மாமனார் வந்து விநாயகருக்கு கண் திறந்து வச்சார். இந்த கண் திறக்கும் காட்சியை ரொம்ப விசேஷமாக செய்கிறதால உங்களுக்கு இதை நான் ஸ்பெசிஃபிக்காக காட்டணும் அப்படின்னு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். விநாயகர் பெருமானுக்கு பிடிச்ச சோளம், அதுக்கப்புறம் மாவிலை தோரணம், வாழை கன்று இதெல்லாம் வச்சு அவர் அலங்காரம் பண்ணியிருக்கோம். வெள்ளருக்கு மாலை இதெல்லாம் அவருக்கு அலங்காரமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. மறக்காமல் அருகம்புல் வந்து வைக்கணும். ஏன்னா அருகம்புல்லுக்கு ஒரு தனி ஸ்டோரியே இருக்குது. அனலாசுரனை விழுங்கியதால் அவர் வந்து அந்த வெப்பம் தாங்க முடியாமல் அவதிப்பட்டப்போ ரிஷிகள் வந்து அந்த அருகம்புல்லை எடுத்துகிட்டு போய் அவருக்கு வைத்தியம் செய்கிறாங்க. உடனே அவருடைய அனல் வந்து தணியுது. இதன் காரணமாக பக்தர்கள் யாராக இருந்தாலும் அருகம்புல்லை விநாயகருக்கு சமர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செஞ்சால் அவர்களுக்கு விநாயகர் சகல சௌபாக்கியத்தையும் தருவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அருகம்புல் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடியது. விநாயகர் பெருமான் வழிபாடு எவ்வளோ எளிமையானது அப்படிங்கிறது இது மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். விநாயகனுடைய அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் விநாயகர் பெருமானுடைய அருளால் மகிழ்ச்சி பொங்கட்டும். இந்த ஆண்டு அனைவருக்கும் அனைத்து நலன்களும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை மனமுருகி வேண்டிக்கலாம். உங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நெக்ஸ்ட் விலாகில் எங்கள் ஊர் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோவில் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் ஊர் பிள்ளையார் இவர் தான். ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக ரொம்ப சூப்பராக நர்த்தன விநாயகராக அமர்ந்திருந்தார். உங்களுக்கு விநாயகரை பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.